பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வ அலா அலிஹி வஸஹபி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, Quran Tafseer வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி வந்து சூரத்துல் முதஸ்ஸிர் பார்க்கலாம். முதல் பார்ட்டில் வந்து ஒன்றுலேருந்து இருபத்தஞ்சாவது வசனம் வரைக்கும் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி அதன் தொடர்ச்சி பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சஉஸ்லிஹி ஷகர் வமா அத்ராக மா ஷகர் லா துப்கி வலா ததர் லவ்வாஹத்து லில் பஷர் அலைஹா திஸ்அத அஷர் வமா ஜஅல்னா அஸ்ஹாபன் நாரி இல்லா மலாயிகத் وما جعلنا عدتهم إلا فتنة للذين كفروا ليستيقن الذين أوتوا الكتاب ويزداد الذين آمنوا إيمانا ولا يرتاب الذين أوتوا الكتاب والمؤمنون وليقول الذين في قلوبهم مرض والكافرون ماذا أراد الله بهذا مثلا كذلك يضل الله من يشاء ويهدي من يشاء وما يعلم جنود ربك إلا هو وما هي إلا ذكرى للبشر. அளவிலா கருணை இணையிலா கிருபையுடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். அவனை நான் சகர் என்னும் நரகில் புகச் செய்வேன். சகர் என்ன என்பதை உமக்கு எது அறிவிக்கும்? அது எவரையும் மிச்சம் வைக்காது, விட்டுவிடவும் செய்யாது. அது மனிதர்களை எரித்து தோலை மாற்றிவிடும். அதன் மீது பத்தொம்போது வானவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அன்றியும் நரக காவலாளிகளை வானவர்கள் அல்லாமல் நாம் ஆக்கவில்லை. நிராகரிப்பதற்கு அவர்களுடைய எண்ணிக்கையை ஒரு சோதனையாகவே ஆக்கினோம். வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் உறுதி கொள்வதற்கு, நம்பிக்கை கொண்டவர்கள் நம்பிக்கையை அதிகரித்து கொள்வதற்கும், வேதம் கொடுக்கப்பட்டவர்களும் நம்பிக்கையாளர்களும் சந்தேகம் கொள்ளாமல் இருப்பதற்கு நாம் இவ்வாறே ஆக்கினோம். எனினும் எவர்களுடைய இதயங்களில் நோய் இருக்கிறதோ அவர்களும் நிராகரிப்பாளர்களும் அல்லாஹ் பத்தொம்போது என்னும் இந்த எண்ணிக்கையின் உதாரணத்தை கொண்டு என்ன கருத நாடினான் என கேட்பதற்காகவுமே இவ்வாறு ஆக்கினோம். இவ்வாறு அல்லாஹ் தான் நாடியவர்களை வழிகேட்டில் விடுகிறார், இன்னும் தான் நாடியவர்களை நேர்வழியில் செலுத்துகிறார். அன்றி உம்முடைய இறைவன் படைகளை அவனைத் தவிர மற்றவரும் அறிய மாட்டார்கள். அது சகர் பற்றிய செய்தி மனிதர்களுக்கு நினைவூட்டும் உபதேசமே என்று வேறில்லை. இருபத்தி ஆறாவது வசனத்திலேருந்து முப்பதாவது வசனத்து வரைக்கும் நான் ஓதினேன். இதுக்கு முன்னால் இருக்கிற வசனத்தில் வந்து அல்லாஹ் வலீத் பின் முகைராவின் பெயரை கூறாமலே அல்லாஹ் அவனுக்கு என்னென்ன அருட்கொடை தந்தான் என்பதும், அவற்றுக்கு பதிலாக அவன் சத்தியத்தை எதிர்க்க துணை போனான் என்பதும், தனது இந்த தீவினைக்கு பிறகும் இன்னும் அதிக வெகுமதியை தனக்கு அளித்திட வேண்டும் என்று அவன் விரும்புகிறான். ஆனால் இனி வந்து அவனுக்கு வந்து வெகுமதி கிடைக்காது, நரகத்திற்கு தகுதியுடையவனாய் ஆகிவிட்டாய் அப்படிங்கிறத அல்லாஹ் இதில் சொல்கிறார். அது அதுக்கு அதாவது இதன் பின் வர வசனம் இருபத்தேழுலேருந்து நாற்பத்தெட்டு வர உள்ள நரகத்தின் பயங்கரங்களை வந்து எடுத்து காட்டுகிறது. மேலும் எந்த குணங்களும் நடத்தையும் கொண்டவர்கள் அதற்குரியவர்கள் ஆவார்கள் என்பது அல்லாஹ் வந்து இந்த வசனங்களில் சொல்கிறான். சஹருங்கிற நரகத்தில் வந்து நுழை செய்வேன். சஹருங்கிறது வந்து நரகம், அது யாரையும் மிச்சம் வைக்காது பாவிகளை வந்து அது மனிதர்களை எரித்து தோலை மாற்றிவிடும். அதாவது நரகவாசிகளோட உடம்பு எரிஞ்சதும் உடனே தோல் மாறி மறுபடியும் புது தோல் வரும், மறுபடியும் எரிவாங்க. இந்த மாதிரி இருக்கும் நரகத்துடைய வேதனை. அதன் பின்னால் அந்த நரகத்துக்கு வந்து பத்தொம்போது வானவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதையும் நரக காவலாளிகள் வானவர்கள் அல்லாமல் நாம் ஆக்கவில்லை. வானவர்களை நரகத்துடைய காவலாளிகளாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அப்புறம் அல்லாஹ் என்ன சொல்கிறா, சஹர் என்னும் நரகம் வந்து நிராகரிப்போர் கூறுவது போல் அல்ல. இன்னும் சந்திரன் மீது சத்தியமாக பண்ணி, இரவின் மீது சத்தியம் பண்ணி, விடியற்காலை மீது சத்தியம் பண்ணி, நிச்சயமாக அந்த சஹரானது மிக பெரியவற்றுள் ஒன்றாகும். அது மனிதர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்து, உங்களின் எவன் அதை முன்னோக்கியோ அல்லது அதிலிருந்து பின்வாங்கியோ செல்ல விரும்புகிறானோ அது வந்து எச்சரிக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் தான் சம்பாதித்தவற்றுக்கு பிணையாக்கப்பட்டுள்ளான். அவன் என்னென்ன ஒரு மனுஷன் என்னென்ன சம்பாதிக்கிறான் அதுக்கு தகுந்த மாதிரி அது கிடக்கும், வலப்புறத்தாரை தவிரன்ட்டு அல்லாஹ் சொல்கிறான். கல்லாவல் கமர் வல்லைலி இதா அதுபர் வஸ்ஸுப்ஹி இதா அஸ்ஃபர் இன்னஹா லயஹ்தல் குபர் நதீரன் லில் பஷர் லிமன் ஷாஅ மின்கும் அன் யதகத்தம அவ் யதஅக்கர குல்லு நஃப்ஸின் பிமா கஸபத் ரஹீனா இல்லா அஸ்ஹாபல் யமீன். சஹர் என்னும் நரகம் நிராகரிப்போர் கூறுவது போல் அல்ல. இன்னும் சந்திரன் மீது சத்தியமாக, இரவின் மீது சத்தியமாக, அது பின்னோக்கி செல்லும் பொழுது, விடியற்காலையின் மீது சத்தியமாக அது வெளிச்சமாகும் பொழுது, நிச்சயமாக ந சஹரானது மிக பெரியவற்றுள் ஒன்றாகும். அது மனிதர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறது. உங்களின் எவன் அதை முன்னோக்கியோ அல்லது அதிலிருந்து பின்னோக்கியோ செல்ல விரும்புகிறானோ அவனை அது எச்சரிக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் தான் சம்பாதித்தவற்றுக்கு பிணையாக்கப்பட்டுள்ளான், வலப்புறத்தாரை தவிர. ஃபீ ஜன்னாத்தின் யதஷாஅலூன் அனில் முஜ்ரிமீன் மா ஸலககும் ஃபீ ஸகர் காலூ லம் நகு மினல் முஸல்லீன் வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன் வகுன்னா நஹ்லு மஅல் ஹாயிலீன் வகுன்னா நுகத்திபு பியௌமித்தீன் ஹத்தா அதானல் யகீன் ஃபமா தன்ஃபஹும் ஷஃபாஅத்து ஷாஃபிஈன் ஃபமா லஹும் அனித் தத்கிரதி முஅரிலீன் கஅன்னஹும் ஹும்ருன் முஸ்தன்ஃபிரா ஃபர்ரத் மின் கஸ்வரா.
பல் யுரீது குல்லு இம்ரிஇ மின்ஹும் அன் யூதா சுஹுஃபன் முன்னஷ்ஷரா கல்லா பல் லா யஹாஃபூனல் ஆஹிரா கல்லா இன்னஹு தத்கிரா ஃபமன் ஷாஅ தக்கர வமா யதக்கரூன இல்லா அன் யஷா அல்லாஹு வ அஹ்லுத் தக்வா வ அஹ்லுல் மக்ஃபிரா. அவர்கள் சுவர்க்க சோலைகளில் இருப்பார்கள். எனினும் விசாரித்துக் கொள்வார்கள் குற்றவாளிகளை குறித்து, உங்கள் சகர் நரகத்தில் நுழைய வைத்தது எது என்று கேட்பார்கள். அவர்கள் பதில் கூறுவார்கள், தொழுபவர்களில் நாங்கள் இருக்கவில்லை, அன்றும் ஏழைகளுக்கு நாங்கள் உணவும் அளிக்கவில்லை, வீணானவற்றில் மூழ்கி கிடந்தோருடன் நாங்களும் மூழ்கி கிடந்தோம், இந்த நியாய தீர்ப்பு நாளை நாங்கள் பொய்யாக்கி கொண்டிருந்தோம், எங்களுக்கு மரணம் என்னும் உறுதி வரும் வரையில் இவ்வாறாக இருந்தோம் என கூறுவார்கள். ஆகவே சிபாரிசு செய்வோரின் எந்த சிபாரிசும் அவர்களுக்கு பயனளிக்காது. உபதேசத்தை விட்டு முகம் திருப்புகிறாரே, இவர்களுக்கு என்ன நேர்ந்தது? அவர்கள் வெருண்டோடும் காட்டுக்கழுதைகள் போல், அதுவும் சிங்கத்தை கண்டு வெருண்டோடும் காட்டுக்கழுதைகள் போல் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களின் ஒவ்வொரு மனிதனும் விரிக்கப்பட்ட ஏடுகள் தனக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று நாடுகிறான். அவ்வாறில்லை, மறுமையை பற்றி அவர்கள் பயப்படவில்லை. அப்படியல்ல, நிச்சயமாக இது நல்லுபதேசமாகும். எனவே நல்லுபதேசம் பெற எவர் விரும்புகிறாரோ அவர் இதை நினைவில் வைத்து கொள்ளட்டும். இன்னும் அல்லாஹ் நாடினாலன்றி அவர்கள் படிப்பினை பெற முடியாது. நீங்கள் அஞ்சிக் கொள்வதற்கு அவனே உரியவன், அவனே நம்மை மன்னிப்பதற்கு உரிமையுடையவன். அல்லாஹ் வந்து இந்த அத்தியாயத்தில் வந்து நாற்பத்தொம்போதாவது முதல் ஐம்பத்தி மூணாவது வரை இறை நிராகரிப்பவர்களுடைய நோவினை மூல காரணம் எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. அவங்க மறுமை குறித்து அச்சமற்றவர்களாக இருப்பதால் திருக்குர்ஆனை விட்டு விலை விலகி ஓடுகிறார்கள். மேலும் இறை நம்பிக்கை கொள்வதற்கு விதவிதமான அறிவற்ற நிபந்தனைகளை சமர்ப்பிக்கிறார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. இறுதியில் தெளிவாக கூறப்படுகிறது, ஒருவன் ஈமான் கொள்வதை முன்னிட்டு அவனுடைய நிபந்தனைகளை எல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்பது அல்லாஹுக்கு ஒன்றும் தேவையில்லை. திருக்குர்ஆன் பொதுவான ஒரு அறிவுரையாகும். இனி எவர் விரும்புகின்றாரோ அவர் அதனை ஏற்றுக்கொள்ளட்டும். இல்லை, அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, சொர்க்கவாசிகள் வந்து சொர்க்கத்திலேருந்து குற்றவாளிகளையெல்லாம் பார்த்து விசாரிப்பாங்க. நம்ம நரகத்தை பார்த்து, உங்களை சகன்கிற இந்த நரகத்தில் நுழைய வச்சது என்ன, நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னா, அதுக்கு அந்த தொழு அவங்க வந்து பதில் சொல்லுவாங்க நரகத்தில் இருந்துட்டு, நாங்கள் தொழுகாமல் இருந்துட்டோம், ஏழைகளுக்கு நாங்கள் உணவு அளிக்கவில்லை, வீணானவற்றில் நாங்கள் மூழ்கி கிடந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நியாய தீர்ப்புனாலையும் நாங்கள் பொய்யாக்கி கொண்டிருந்தோம், அசால்ட்டாக இருந்தோம், மறுமை வரும் அப்படிங்கிறதுலாம் நாங்கள் நம்பாமல் பொய்யாக்கிட்டு இருந்தோம், எங்களுக்கு மரணம் உறுதி வரும் வரையில் இப்படித்தான் நாங்கள் இருந்தோம், எங்கள் வாழ்நாளை கழிச்சிட்டு இருந்தோம், ஆகவே இந்த நரகத்தில் இருப்போன்ட்டு வந்து அவங்க சொல்லுவாங்களாமா.
ஆனால் அப்போ அவங்களுக்கு வந்து எந்த சிபாரிசும் அந்த நாளில் பயனளிக்காது. உபதேசத்தை விட்டு அவங்க முகம் திரும்புகிறார்களே, இவங்களுக்கு இப்படி தான் ஆகுங்கிறது அல்லாஹ் சொல்லா. இவங்க வெருண்டோடும் காட்டு கழுதை போல், சிங்கத்தை கண்டு ஓடுமுள்ள அந்த காட்டு கழுதை போல் இப்போ இருக்கிறாங்கோ. ஆனால் அவங்க ஒவ்வொரு மனிதனும் விரிக்கப்பட்ட ஏடுகள் தனக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று நாடுகிறான். அப்படி இல்லை, மறுமை பற்றி அவங்க பயப்படவில்லை. நிச்சயமாக இது நல்லுபதேசமாகும். இந்த குரானை பற்றி அல்லாஹ் சொல்கிறா. எனவே நல்லுபதேசம் பெற எவர் விரும்புகிறாரோ அவர் இதை நினைவில் வைத்து கொள்ளட்டும். இன்னும் அல்லாஹ் நாடினாலன்றே அவங்க வந்து படிப்பினை பெற முடியாது. நீங்கள் அஞ்சிக் கொள்வதற்கு அவனே உரியவன், அவனே நம்மை மன்னிப்பதற்கும் உரிய உரியவன் அப்படின்னு சொல்லி இந்த அத்தியாயத்தை வந்து அல்லாஹ் முடிக்கிறான்.
ரப்பனா அஃபிர் லனா துனூபனா வ இஸ்ராஃபனா ஃபி அம்ரினா வசப்பித் அக்தாமனா வ அன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். யா அல்லாஹ், எங்கள் பாவங்களையும் பிழைகளையும் நீ மன்னித்தருள்வாயாக. எங்கள் பணிகளில் உன் வரம்பை மீறி நாங்கள் செய்தவற்றை நீ மன்னிப்பாயாக. மேலும் எங்கள் பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக. சத்தியத்தை நிராகரிப்பவர்களை வெற்றி கொள்ள எங்களுக்கு நீ உதவி செய்வாயாக.